ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி நாற்பத்தி மூணு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே லைக் போட்டு இந்த வீடியோக்குள்ள வந்துவாங்க. ஓகே கைஸ், ஸோ போன எபிசோடு பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க, அதுதான் கதையோட கண்டினியூட்டி வந்து புரியும். ஸோ போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு நம்ம சின்னதாக ஒரு கிளான்ஸ் வந்து காட்டான்றாங்க. இந்த இடத்துல போன எபிசோடில் ஹீரோ நிறைய பேர் காப்பாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த லெவல் ஃபேஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வந்துருப்பான். இப்போ தேர்ட் ஃபேஸுக்கான டாஸ்க் வந்து போயிருப்பான். இந்த எபிசோடில் டைட்டில் போட்டு வீடியோ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபைனலாக முடிச்சுட்டு அடுத்த டாஸ்க் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணா அந்த இடத்துல ஹீரோக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிளட் டீமன் கிங் இருக்கார்ல, அவரோட சபார்டினேட்ஸ் இருபத்தோரு பேரை கொல்லணும் அப்படின்னு வந்திருக்கு அந்த இடத்துல. ஸோ ஒரு டேரெக்டான சபார்டினேட்ஸ் வந்து இருபத்தோரு பேர் வந்து இம்மார்டல்ஸ் அவங்கள வந்து கொன்று அவங்க பண்ணதுக்கான தண்டனையை வந்து ஃபேராக கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையுமே பிளட் டீமன் கிங் அவர் கண்ணு முன்னாடியே பண்ணணும்னு வேறு கொடுத்துருக்கானுங்க இந்த இடத்துல. இதை பார்த்த ஹீரோ என்ன சொல்றேனே தெரியல. இதை பார்த்த பார்ட்டும் சரியான இந்த இடத்துல அவர் கண்ணு முன்னாடியே அவரோட சபார்டினேட்ஸை கொல்றதுங்கிறது அவர் கண்ணத்துல அட்டிக்கிற மாதிரி கண்டிப்பாக இது பெரும் பிரச்சனை. அவரை கண்டிப்பாக உனக்கு எனிமையாக தான் ட்ரை பண்ணுறாங்க போல அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒருத்தர் செக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ இருபத்தி ஒரு அவங்க இருபத்தோரு பேரோட டீட்டெயில்ஸ் வந்துருக்கு அந்த இடத்துல. ஸோ இதில் இவரோட டாஸ்க் ஹெல்ப் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியூசி கம்பெனி வந்து ஒருத்தர் வந்து சென்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இவன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஃபேக் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல மொட்டையன்னு வச்சுக்கலாம் அந்த இடத்துல அவனு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த டாஸ்க்கில் உங்களை அசஸ் பண்ணுறதை என்ன வந்து அமைச்சிருக்காங்க. இவ்வளோ கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் சேஃப்டாக இருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவனும் கூட்டு போயிட்டு இருக்க அந்த இடத்துல. சரி ஓகே. ஸோ ஹீரோ வந்து கேட்பான் அந்த இடத்துல. ஸோ சபார்டினேட்ஸை கொல்ல போகிறதுனால ஏதாவது பிரச்சனை வரும்னா இல்லை வியூசி கம்பெனி எதிர்க்கிற அளவுலாம் வந்து ஒரு தைரியம் இல்லை. ஸோ நீங்கள் அந்த டாஸ்கில் இருக்கிற வரைக்கும் உங்கள் உயிருக்கு அந்த பிரச்சனை போ, அதுக்கப்புறம் என்ன ஆகுங்கட்டா அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு பாருங்க. இதை கேட்ட ஹீரோக்கு வந்து புரியுது, இவன் கண்டிப்பாக நம்மளுக்கு கோத்துருவோம் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து blood demon king play palace அந்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து போயிட்டாங்க இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளட் ஆற ஹீரோ போயிடலாம். ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே என்னோட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்து என்னோட ஆரம் பயங்கர கொட்டூரமாக இருக்கா, இந்த இடத்துல இந்த பிளட் ஒரு ஆரம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்த பிளட் டீமன் கிங் அவரே பார்த்தீங்கன்னா மேலே வந்து இருக்காரு. அந்த இடத்துல எல்லாருமே ஹீரோ welcome பண்ணுறது. இந்த இடத்துல மொட்டையனை போய் வணக்கம் வச்சுட்டு நம்ம ஹீரோ வந்து அறிமுகப்படுத்த வைக்கிறேன். இவர் தான் வந்து லுங் ஃபெங் ஈவோ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பிளட் டீமன் கிங் வந்து வந்து பார்க்கிறது. ஸோ நீ தான் வந்து லுங் ஃபெங்கா கிங்கே பவரோட வந்து டிசிப்ளின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஆமாம் நான் தான் வந்து கிங்கே பவர் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷம் பார்த்ததில்ல. ஸோ நீங்கள் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஃபேராக கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வாங்க லுங் ஃபெங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோன்னு சொல்லுவோம் அந்த இடத்துல உங்கள் ட்ரையலாக நிறுத்துறதுக்கு நம்ம நினச்சாங்க, இல்லை இல்லை ட்ரையலாக நிறுத்துறதுலாம் வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு ஹீரோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹீரோ வந்து இந்த பிளட் ட்ரையல் நிறுத்திருப்பாள், அதுக்காக வந்து சாரி வந்து கேட்குறான் அந்த இடத்துல இந்த பிரச்சனை. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கி நடக்க போகிற இந்த ஜட்மெண்ட்டில் நீங்கள் ஃபேராக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு இருக்கேன். இதில் மொட்டைன்னு சொல்லிருக்கேன் அந்த இடத்துல. ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை சார், நாங்கள் வந்து எங்கள் கடமை கண்டிப்பாக செய்வோம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ வந்து நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அந்த பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு நான் நம்புறேன். ஸோ ஒன்று ஜட்மெண்ட் அப்படின்னா இந்த இடத்துல அவர் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்காக பயங்கரமான பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்டு வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இடத்துல எக்கச்சக்க டிஷ் இருக்கா இந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணுறது இவ்வளோ. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா சாப்பிடுங்க நம்புறேன் இருக்கா. அந்த இடத்துல டிராகன் லிவரை வச்சுருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஃபயர் ஐஸ் ஸ்பிரிட் ஒயின் அப்படின்ற ஒரு ஒயினுமே இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் பார்க்குற மொட்டை சொல்கிறான். ஸோ கண்டிப்பாக இந்த டேபிள் இருக்குது எல்லாமே பத்தாயிரம் யுவான் யூனிட்ஸ் அந்த லெவலுக்கான மதிப்பு இருக்கும். ஸோ இப்போ உங்கள் கூட வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இவங்க கூட வரலன்னா நான் இந்த மாதிரியான ஒரு சாப்பாடை நான் மிஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவனுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளட் டீமன் கிங் பார்த்தீங்கன்னா புகழும் தள்ளிக்கிட்டு இருக்கான். சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு அவனும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பிளட் இல்லை இல்லை இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து நல்லா சாப்பிடுங்க, உங்களை ஸ்பெஷலாக பண்ணலாம் ஹீரோ நினைக்கிறான். ஸோ கண்டிப்பாக இந்த சாப்பாடு நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன் அப்படின்னா அவருக்கு நியாய அவருக்கு எதிராக நான் நியாயத்தை கொடுக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மொட்டை எதை பற்றியுமே காணும் கெட்டச்சா போதும் வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கான் இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையும். ஸோ ஹீரோ எதுவுமே சாப்பிடாது பார்த்தா என்ன ஆச்சு ஃபைன் வந்து வேறு ஏதாவது வேணும் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கல, நீங்கள் நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறேன்ற இல்லை ஹீரோ சொல்லலாம். ஸோ முதல்ல வந்து ஜட்மெண்ட்டை முடிச்சுட்டு வந்து நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ ஜட்மெண்ட் டைம் ஆனால் சரி ஓகே நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ண விரும்பல அப்படின்ட்டு அவனும் பார்த்தீங்கன்னா ஓகே அவங்க எல்லாருமே வந்து கூட்டுவாங்க அப்படின்றதுல ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த இடத்துல இந்த பேலஸை வந்து ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா. அந்த இருபத்தி ஒரு பேரை பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து கூட்டு வர சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல இருபத்தி ஒரு பேர் இப்போ சங்கையெல்லாம் கட்டப்பட்டு பார்த்தா ஜட்ஜ்மெண்ட்டு கூட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தீங்கன்னா லார்டு என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, ஏதாவது தப்பு பண்ணா மன்னிச்சிருந்தா ஹீரோ பார்க்கும் பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே ஒவ்வொரு லா பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு இம்மார்டல் வந்து கோல்டன் லா அப்புறம் வந்து நேச்சர்னா ரெண்டு லா பார்த்தீங்கன்னா இவர் மாஸ்டர் பண்ணிருக்காங்க. இப்படி பெரிய சபார்டினேட்ஸ் அவர் இழக்கிறதுல அவர் கண்டிப்பாக பிரச்சனை இருந்தா அந்த இடத்துல வந்து பிளட் டிமனுக்கு சொல்லுவார். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் ஜட்மெண்ட்டுக்காக வந்து ஈவோ லுங்ஃபெங் வந்து வந்திருக்காரு, அவரோட ஜட்மெண்ட் ஃபேராக இருக்கு நான் நம்புறேன் அப்படின்றதுல இருந்து அவரும் பார்த்தா சொல்லிட்டு இருக்க உள்ள எல்லாம் கோவமா இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லாம் கேட்டுருக்காங்க, மாஸ்டர் நான் உங்களுக்கு கீழே வந்து பத்து வருஷம் வேலை செஞ்சிருக்கேன், தயவு செஞ்சு காப்பாற்றுங்கிட்டு இருக்கேன், இல்லை உங்களை காப்பாற்றுறா தாட்டி என்கிட்ட இல்லைன்ட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஜட்மெண்ட் ஆரம்பிக்கிறான். ஜட்மெண்ட்னா இவங்க பண்ண தப்பு. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து டீகோஃபை அப்படின்ட்டு அவன் பண்ண எல்லா பாவங்களையும் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். அவன் பண்ண தப்புகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஸோ உனக்கான தண்டனை மரணம் அப்படின்னு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டையை வச்சுக்கிற ஸ்போர்க்கத்துக்கு அடிப்பான் பாருங்க. அவனை அதே இடத்துல கொன்னோட சங்கிலி மட்டும் அந்த இடத்துல வந்து இருக்கு. ஸோ பார்த்துல மேலே போய் பிளட் டிமனுக்கு இந்த விஷயம் காப்பாற்றும் சுற்றி இல்லைன்னு கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொட்டை சொல்லிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வந்து இவங்க எல்லாரையும் பர்சனலாக என்னையே வந்து கொல்ல சொல்லிருக்காங்க, ஜட்ஜ்மெண்ட் வந்து நான் தான் கொடுக்கணும் அப்படின்ற மொட்டை என்ன பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குற பிளட் டிமனுக்கு சரியான டென்ஷனாக இருக்கு, உள்ளுக்குள்ள வெளியே வந்து காட்டல இந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ அடுத்தடுத்த ஜட்ஜ்மெண்ட் ஒவ்வொருத்தனையாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் பார்த்து அவன் பண்ண தப்பு பண்ணானா இல்லைன்னு பாட்டு ஒவ்வொருத்தனா கொல்ல சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியே கொஞ்ச நேரம் போக போக எல்லாரும் கொண்டு போயிருக்காங்க அந்த இடத்துல. சுற்றி ஒரு கேட்பா மாஸ்டர் தயவு செஞ்சு எனக்கு காப்பாற்றுங்க, பிளட் டிமன் கிங் இவனுக்கு கெஞ்சினான்னு வந்து அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ வந்து ஈவோலிங் ஃபைங் வந்து அவர் கடமை தான் செய்கிறாரு, என்னால் வந்து இது பண்ண முடியாது. ஈவோலிங் ஃபைங் நீங்கள் கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட்டை ஃபேராக கொடுப்பீங்க நான் நம்புறேன் அப்படின்ட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்க. அவர் சரியான டென்ஷன். இப்போ வந்து எல்லாருமே வந்து கடைசியாக ரெண்டே பேர் தான் இருக்காங்க. பிளட் டிமன் இருக்கா உச்ச கடை டென்ஷன் மண்டைக்கு இருக்கு இந்த இடத்துல. இது சொல்லிட்டு அந்த இடத்துல ஒருத்தன் செக் பண்ணி அவன் வந்து ஆயிரக்கணக்கான பொண்ணுங்களை வந்து நாஸ்தி பண்ணியிருக்கான் அந்த இடத்துல. அதனால அவனையும் கொல்ல சொல்கிறான். அவனையுமே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டையை பற்றி கொன்று போட்டுருவான் அந்த இடத்துல. அவன் என்னதான் கொல்ல வந்தாலும் டைலான் தடுத்துக்கிட்டு இருக்க. கடைசியாக ஒரே ஒருத்த மட்டும்தான் இருக்கான் இந்த இடத்துல. பிளட் டீமன் கொடூரமான கோவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு லிங்க் நீங்கள் கண்டிப்பாக ஃபேராக நடந்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிற இன்டெரக்டாக வந்து அவனுக்கு கொல்லாதீங்கன்ற மாதிரி வந்து அவன் வந்து கேட்குறான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவனுக்காக கோபம் உச்சி மண்டைக்கு ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல பிளட்டிங்காக கொடூரமான கோவத்தில் நீங்கள் ஃபேராக நடந்துப்பீங்க நான் நம்புறேன் அப்படின்ட்டு அவனு கேட்டு இருக்கான். ஸோ கடைசியாக ஒரே ஒருத்தர் தான், அவனையுமே பார்த்தீங்கன்னா வந்து யூ யூ அப்படின்னு அவனையுமே டெத் பெனால்ட்டி அந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே முடிஞ்ச உடனே வந்து பிளட்டிங் சொல்லணும், சரி ஓகே உங்கள் ஜட்மெண்ட் முடிஞ்சு நான் தயவு செஞ்சு வந்து கிளம்புறீங்களா அப்படின்ட்டு வந்து வெறி கொண்டு கத்திக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து வெளியே வந்துட்டு வந்துட்டு விர்ச்சுவல் யூனிவர்ஸ் டாஸ்க் பற்றி முடிச்சிருக்கான். ஸோ இதில் பாட்டு சொல்கிறான், நீ வந்து அவர் வந்து பகச்சிக்கிட்டு அவர் பெரிய எனிமேட்டர் அவன் தெரியுமா. ஸோ ஹீரோ வந்து அந்த இது சிரிச்சுட்டு வந்து வந்துகிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து ஸ்கோரை பாரு, இந்த டாஸ்க்கான ஸ்கோர் எவ்வளோன்னா அந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கோர் கொடுத்துருக்கு, சூப்பராக லுங் போய் சொல்லிட்டு பாப்டா கத்திக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ வந்து சொல்லுவான், ஸோ கண்டிப்பாக நான் அவங்க கேரக்டரை வச்சு மட்டும்தான் வந்து நான் டிசைட் பண்ணேன், மற்றபடி அதுக்காக பயப்படல, கண்டிப்பாக அதுக்கு ஃபுல் ஸ்கோர் கிடையாது நான் எதிர்பார்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே நம்ம அடுத்த ஃபேஸ்க்கு வந்து போகலாம், அடுத்து நமக்கு என்ன டார்கெட் அப்படின்னு மாதிரி பாரு அப்படின்னு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த டார்கெட்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வியூசி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து வந்து சூப்பர்வைசர் ஈஓ மாறினது லூ ஃபேமிலியோட ஸ்டேட்டஸ் அதிகமாச்சு. ஸோ அந்த லூ ஃபேமிலி ஸ்டேட்டஸ் அதிகமாக நிறைய பேர் கிரைம் பண்ண ஆரம்பிச்சாங்க. முக்கியமாக இந்த இருபத்தோரு பேர் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்துட்டு இருக்க. அவங்க இருபத்தோரு பேர் நீங்கள் வந்து பனிஷ் பண்ணணும். பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நூறு இயர்ஸ் வந்து ஜெயிலு, பத்தாயிரம் years jail, one million years jail, இல்லைனா டெத்து. டெத்துனாலும் உங்கள் கையால் லுங் உங்கள் கையால் தான் டெத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்க. இதை பார்த்த பாட்டை சொல்லிருக்கா, என்னடா அவங்க லூ ஃபேமிலி சேர்ந்து எல்லாம் வந்து இவ்வளோ கெட்டவனா இருக்கீங்க, ஸோ வந்து இப்படிலாம் கிரைம் பண்ணக்கூடாது லுங்ஃபேங் அப்படின்னு சொல்லி பாட்டா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாட்டா சொன்ன உடனே ஹீரோ வந்து செக் பண்ணி பார்க்குறான். அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நாள் தள்ளிட்டு ஒவ்வொரு பேராக பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு பேரை பார்த்த உடனே ஹீரோ கொஞ்சம் டென்ஷன் மண்டைக்கு நான் டொமைனை ரிலீஸ் பண்ணி கத்திக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ என்னடா பேர் யாரான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ உங்கள் அப்பா பேருமே கொடுத்துருக்கானுங்க அந்த இடத்துல. ஹீரோடா அவர் ஒரு புள்ள பூச்சிடா அவர் என்னடா பண்ணியிருக்காருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அதுல ஹீரோட அப்பா பேர் பல பேர் கொன்னதார போட்டுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ என்னடான்னு பார்த்தீங்கன்னா ஹீரோட அப்பா ஒரு கேம் விளையாடல, அதில் பார்த்தீங்கன்னா கொடூரமாக பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து கொண்டு இருக்காரு போல. அதை ஒரு இதுவாக எடுத்துகிட்டு வந்து கம்பெனில வந்து கொடுத்துருக்காங்க. இது பாட்டா பாருடா டே கண்டிப்பாக இதுவுமே ஒரு டைம் லிஸ்ட்டில் வந்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி நான் சும்மா விட மாட்டேன், கேம் விளையாடுறதுலாம் வந்து என் அப்பா கொல்ல சொல்கிறானுங்க, இந்த கம்பெனியாக பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க அப்படின்னு ஹீரோ வெறி கொண்டு கத்திக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா குவான் பிரான்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லூ ஃபேமிலி மக்களே பார்த்தீங்கன்னா அந்த பேரில் இருக்கிற எல்லாருமே அரெஸ்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா வியூசி கம்பெனி வந்து ஆள் வந்து வந்துருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மிஸ்டர் லூ அப்படின்னு சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ நினைக்கிற இடத்துல மற்ற இருபது பேர் வந்து கிரைம் பண்ணியிருக்காங்க, ஆனால் எங்கள் அப்பா அவர் எந்த கிரைமும் பண்ணல அப்படின்னு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோட அப்பாவோ பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஃப் காஸ்டியூமில் கேமுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து வெறி கொண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பின்னாடியே ஒரு கொடூரமான மாஸ்டர் துரத்திட்டு இருக்கு. இந்த ஹீரோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க கையில் வந்து வெப்பன் ஒரு நேரத்தில் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா டாச் பண்ணி டாச் பண்ணி தப்பிச்சு போயிருக்கா. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கத்திட்டு இருக்கா. அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ணுறது கிட்ட வந்துட்டு ஜஸ்ட் அ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா நியூபி இப்போ தான் அந்த கேமுக்குள்ளே வந்திருக்கான், அதனால வந்து சொல்லவே தேவையில்ல. அந்த மாஸ்டர் என்னதான் தடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து இவனை தூக்கி அடிச்சு விட்டுற அந்த இடத்துல. ஹீரோ அப்பாவுக்கும் சரியாக அடிச்சு என்ன தைரியம் என் பையன் மேலே கையை பண்ணிட்டு அவர் பார்த்தா அட்டாக் பண்ணிக்கிட்டு அந்த மாஸ்டர் வந்து டாஸ் பண்ணி தப்பிச்சு உடனே அவர் ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணி பார்த்தா அந்த மாஸ்டர் மேலே ஜாக்கா அட்டாக் அடிக்க. ஸோ ஹீரோ எழுந்து பார்க்குறா அந்த மாஸ்டரோட ஃபுல் ஹெல்த்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கார் அந்த இடத்துல.
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதையுமே வந்து அழிச்சிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா இறந்து டைட்டில்ஸ் ரிவார்ட்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து ஹீரோ அப்பாவும் வந்து ஹீரோட்ட வந்து பேசுறாங்க. அதில் நெக்ஸ்ட் வந்து மீனை சொல்லிட்டு சொல்கிறேன், இப்போ நீ வந்து என்ன விஷயமா என்ன பார்க்க வந்த, நீ வந்து கேம்குள்ளெல்லாம் வர அளவுக்கு ஃப்ரீ இல்லையேன்னு கேட்டிருக்க. இல்லைப்பா உங்ககிட்ட பேச ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு ஹீரோவும் தயங்கிட்டு இருக்கா. நீ எதுக்குமே வந்து தயங்க தேவையில்ல, என்ன விஷயம்னாலும் என்கிட்ட டேரெக்டாக சொல்லு, அப்பா எப்பவுமே உனக்கு சப்போர்ட் பண்ணோட அப்படின்ட்டு அவரும் சொல்லியிருக்காரு அந்த இடத்துல. ஸோ நான் என்னோட யங்கேஜில் இந்த மாதிரி எனக்கு கேம்ஸும் சரி இந்த மாதிரி வந்து ஃபன் ஃபன் பண்ணி சந்தோஷமாக இருந்ததில்ல. ஆனால் இப்போ வந்து ஏன் அவரோட சந்தோஷமாக இருக்குது எல்லாமே ஒன்று இருந்ததுன்னா ஹீரோக்கு வந்து ஞாபகம் வருது, அவரோட அப்பா வந்து ஹீரோ எங்கேஜ் வந்து எப்பவுமே வேலைக்கு போகிறவங்க கஷ்டமாக இருக்குது. ஒன்லி வந்து ஹீரோ சின்ன பசங்களை பார்க்கும்போது மட்டும் தான் சந்தோஷமாக இருப்பார். இது எல்லாத்தையும் வந்து ஃபீல் பண்ணிருக்கா. ஹீரோட அப்பா சொல்லுவார், நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் எப்பவுமே உனக்கு ஹெல்ப்பாக இருப்பா. அப்பா நீங்கள் கில்டு ஓப்பன் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஹீரோ பேசும்போது ஆமாடா அந்த கில்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கும், நாங்கள் நிறைய பேர் கூட ஃபைட் பண்ணுவோம், நிறைய மான்ஸ்டர்ஸை கொல்லுவோம், முக்கியமான விஷயம் நிறைய மில்லியன் கணக்கில் பேட்டில் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது guys. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோக்கான லைக் வந்து கொடுத்துட்டு போங்க. அடுத்த எபிசோடும் பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆச்சு, நான் கூடிய சீக்கிரம் அந்த எபிசோடையுமே போடுறேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. Okay bye bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்து ஸோ நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ப்ரிவியூவும் பார்த்தீங்கன்னா வந்து வந்து பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடோட ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ண வந்து ஸோ அவனோட பீப்புள்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்டை வந்து கொண்டு கொடுப்பான். அடுத்து அவன் பார்த்தீங்கன்னா ஸ்டார் சிட்டிக்கு வந்து போக அனுப்ப அந்த ட்ரையில் கம்ப்ளீட் வந்து போவான். ஸ்கை பிரிட்ஜு அந்த பிரிட்ஜில் அதோட வந்து நெக்ஸ்ட் வீடியோட ப்ரிவியூ வந்து கண்டிப்பாக அடுத்த எபிசோட் தரமாக இருக்கும். நான் கூட சீக்கிரம் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே பை பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்கயா.